Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். வைகாசி மாதம் சிம்ம ராசிக்கு வைகாசி மாதத்தில் பலன்களை பார்ப்போம். இந்த மாதம் பாருங்க, சிம்ம ராசிக்கு போய் 10ல் சூரியன் இருக்கிறார், 10ல் குரு இருக்கிறார். அதாவது ராசி அதிபதி போய் 10ல் இருக்கிறார். அப்போ தொழில் வகையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கு அதிகமான பிழைப்பு பண்ணிக்குவீங்க. தொழிலை விருத்தி பண்ணுற எண்ணங்கள் வந்திருக்கும். இந்த மாதம் வந்த உடனே 10ல் குரு இருக்கிறாரு, அவர் வந்து தொழிலை கெடுக்கிறாரு. இருந்தாலும் இப்போ சூரியன் போய் அங்கே இருக்கிறார். அதாவது காரியம் வெற்றி, அரசு வகையில் ஆதாயம், அரசாங்கத்தில் நமக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க இந்த வருஷம் இந்த மாதம். ஏன்னா 10ல் சூரியன் இருக்கிறாரா இல்லைங்களா, அடுத்த மாதமும் 11க்கு சூரியன் வர்றார். அதனால் சிம்ம ராசிக்கு இந்த 10ல் சூரியனும் 11ல் சூரியனும் நமக்கு ஆதாயம் கொடுக்கக்கூடியதுக்கு ரெடியாக இருக்கிறார். நமக்கு வந்து அது மாதிரி நமக்கு நல்லது நடக்கிறதுக்கு சூரியன் 10ல் வந்திருக்கிறாரு இந்த மாதம். என்ன இருந்தாலும் நம்ம ராசிக்கு வந்து முன்னாடியில் முன் பின் பாவக்கிரகம் இருக்குங்க. 12 சந்திரன் தான், ஆட்சி தான், இருந்தாலும் செலவு தானுங்களே. பாருங்கள், 2ல் போய் கேது இருக்கிறாரு, 8ல் வேறு ராகும் செவ்வாயும் இருக்கிறாரு, 7 அதை விட கொடுமை சனி பார்க்குறாரு நம்ம ராசியை. இப்போ பாருங்கள், சிம்ம ராசிக்காரவங்களுக்கெல்லாம் 2021, 22, 23 நம்மளை காப்பாற்றி விட்டார ஒழிஞ்சு, இப்போ சனி பகவான் 24 ஜனவரிக்கிலேருந்து நமக்கு ராசியை பார்க்குறார். நமக்கு அதிகமாக சோம்பலை கொடுப்பார். நமக்கு எந்த காரியத்தையும் உடனே முடிக்க மாட்டார். தடங்கள் தான், தாமதம் தான், மெதுவாக தான் செய்வார். போகிற வேலையெல்லாம் டபுள் டபுள் வேலை நடக்கும். வெட்டி வேலை செய்வீங்க. நம்மளை நாமளே அசிங்கப்படுத்திக்குவோம். சேவிங் பண்ண மாட்டோம், நல்லா ட்ரெஸ் பண்ண மாட்டோம், எங்கே இருந்தாலும் நான் தலை கூட சீவ மாட்டோம் ஒழுங்காக. இந்த மாதிரி நம்மளை நாமே நம்ம கஷ்டப்படுத்திக்கிறதுக்குள்ள அமைப்பு கொடுக்கும். 7ல் இருக்கிற சனி நம்மளை பார்க்கறதுனால ரொம்ப அதிகமான சோம்பேறித்தனத்தை படுத்துங்க. தூங்க எப்போ பார்த்தாலும் தூங்குறது தான் வரும், கொட்டாயி கொட்டாவியாக வரும். நம்மளை என்னென்ன செய்யணுமோ அவ்வளோ செய்வாருங்க அந்த சனி. ஏன்னா பார்வை இருக்க தீச்ச பார்வையை தீச்சிடுவார். ஏதோ மனைவியே இல்லை கணவனால் வண்டி ஓடுதுங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல சனி இருக்கிற இடத்த வளர்ப்பார். அப்போ 7ஆம் இடத்துங்கிறது சிம்மராசி கணவன் மனைவி இடம் இல்லைங்களா, நண்பர்கள் இடம் இல்லைங்களா, சமுதாய இடம் இல்லையா. போகிற இடம் வர்ற இடம்லாம் நமக்கு சிறப்பு தாங்க. ஆனால் நம்ம படுற கஷ்டம் நமக்கெல்லாம் தெரியும். நம்ம சனி நம்மளை பார்க்குறாருல, அதிகமான சோம்பேறியை கொடுப்பாருங்க. காலையில் சீக்கிரமே எந்திரிக்க விட மாட்டார். தூங்குற நேரத்தில் தூக்கம் வராது. சும்மா இருக்கிற நேரத்தில் பகல் பூரா தூங்குவோம். சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிடக்கூடாது. நமக்கு வந்து பாதி ராத்திரிக்கு பசிக்கும். இந்த வேலையெல்லாம் செய்வாருங்க. இந்த சனி நம்மளை பார்க்கறதுனால வெட்டி அலைச்சல் பண்ணுவார், வீண் அலைச்சல் கொடுப்பார், தண்ட செலவுகளையும் கொடுப்பார். ஆகையினால் இந்த சனி பயிற்சி 7ல் வந்தது கண்ட சனின்னு பாருங்க. போதாக்குறைக்கு செவ்வாயும் ராகும் இருக்கிறாரு 8ல் இப்போ இந்த மாதத்தில். இருந்தாலும் நம்ம இந்த மாதம் வைகாசி மாதத்தில் சூரியன் இருக்கிறது சிறப்புங்க. 10ல் சூரியன் வந்து குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. பண வரவு ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி வரும். சொத்து சுகம் வண்டி வாகனம் வாங்க விற்க இந்த மாதிரி ஏற்பாடுகள் நடக்கும். சூரியன் பார்க்குறாரு, ராசி அதிபதியே சுகஸ்தானத்தை பார்க்குறாருல. நம்ம சுகமாக இருக்கிறதுக்கு பிளான் பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு இந்த வைகாசி மாதம் அனுகூல பலனை செய்வார். ஆகையினால் 12ல் சந்திரன் இருக்கிற கொஞ்சம் கூடுதலான செலவை கொடுப்பாருங்க. மற்றபடி இந்த மாதத்தில் காரியங்கள் அரசு வகையில் நம்ம முயற்சிகள் இதில் வெற்றியை கொடுப்பார். 10ல் வந்த சூரியன் காரிய வெற்றிங்க. அடுத்தபடியாக பாருங்கள், 14 4 15 4 எக்கச்சக்கமான செலவுங்க. வீண் வரையும் வெட்டி செலவு நிறையா நடக்கும். 16 17 18 காரியத்தடை தாமதம். இதில் 17ஆம் தேதி பாருங்கள், கூடுதலான டென்ஷன் வரும், கோபம் வரும். அன்றைக்கி ரொம்ப பொறுமையாக இருங்க. 19ஆம் தேதியும் டென்ஷன் தான், கோபந்தான். 20ஆம் தேதி வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். 21 21/4 சிறு சிறு சங்கடம் தண்ட செலவு வரும். 22 23 வரவு மகிழ்ச்சி சந்தோஷங்க. 24 25 வாகனம் வீடு இதெல்லாம் செலவை கொடுக்கும். பாருங்கள், வாகன தொல்லை கொடுக்கும் 24 25. 26 கடுமையான பேச்சு கஷ்டம் நஷ்டங்க. அன்றைக்கி பாருங்கள், சாப்பாட்டில் கொஞ்சம் உஷாராக இருங்க. அன்றைக்கி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஏதாவது பாய்சன், ஃபுட் பாய்சன் ஆகிடும். 26 அன்றைக்கி பொறுமையாக இருங்க. 27 கோபம் வருங்க, டென்ஷன் வரும். கோவப்படாதீங்க. கோவப்பட்டால் காரியம் கெடுக்கிறதுக்கு தான் கோபம் வரும். பொறுமையாக இருந்தால் எந்த காரியத்தையும் ஜெயிச்சிக்கலாம். அடுத்து 28 29 30 வெட்டி வேலை, வீண் அலைச்சல், வீண் பிரயாணம். 31 1/5 2/5 சந்திராசிரமம் உஷார். அன்றைக்கி சங்கடப்படுத்தக்கூடிய நாளுங்க. 4/5 வாகன தொல்லை கொடுக்குது.
யூரினல் இன்ஃபெக்ஷன் நடக்கும், அலர்ஜி உபாதை கொடுக்கும், ஸ்கின் சம்மந்தமான உபாதையும் கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு போய் சுக்கிரனும் புதனும் இருக்கிறாரு, ரெண்டு கூடையவர் போய் சுக்கிரனும் சேர்ந்துருக்கிறாரு. அதாவது புதனும் சுக்கிரனும் சேர்ந்தது உபாதை கொடுக்கும் உங்களுக்கு. 10ல் இருக்கிறாரு, 9ல் இருக்கிறாரு பாதகஸ்தானத்தில். ஆகையினால ஸ்கின் சம்மந்தமான யூரினல் சம்மந்தமான சிறு சிறு உபாதையை கொடுக்கும். நீர்க்கடுப்பு வரும், உஷாராக இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு 4, 5 வாகன தொலைங்க. இந்த மாதத்தில் அரசு வகையில் லாபங்கள், ஆதாயம், வரவு இதெல்லாம் அரசு. ஏன்னா 10ல் சூரியன் இருந்தால் காரிய வெற்றி, அதனால் அரசு கிரகம் இல்லைங்களா, அதில் நமக்கு நன்மையை செய்வார். அடுத்தது பாருங்கள், 6, 5 அதிக செலவுங்க. 7ஆம் தேதி டென்ஷன் கோபம். 8ஆம் தேதி 8, 5 விபத்து, சங்கடம், கண்டம், கண்ணில் உபாதங்க. 9ஆம் தேதியும் டென்ஷன் கோபங்க வருங்க. தெய்வ சிந்தனையோடு நடந்துக்கோங்க. 10, 11 செலவு நாளுங்க. 12, 13 மன உளைச்சலுங்க. இந்த மாதத்தில் 10ல் சூரியன் இருக்கிறது சிறப்பு. சில காரியங்கள் தடங்கள் தாமதம் கொடுத்தாலும் நமக்கு 10ல் வந்த சூரியன் காரிய வெற்றி இந்த வைகாசி மாதத்தில் சிம்மராசிக்கு கிடைக்கும். வணக்கம்.